अरे भाई, ready sir, ready.
இன்னைக்கு எல்லாரும் அப்போலோ ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வானகரம் சார்பாக உலக துயில் நலம் இல்லை உறக்க நலம் அனுசரிக்கப்படக்கூடிய இந்த நாளில் இங்கே சேர்ந்துருக்கிறோம். இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் வந்து பொதுமக்கள் மத்தியில் தூக்கத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு. அந்த தூக்கம் ஒரு மனிதனுக்கு வந்து எவ்வளவு முக்கியமானது, அவங்களுடைய இரவு நேர தூக்கம் ஆரோக்கியமாக இருக்கிற பட்சத்தில் அவங்களுடைய நாள், அவங்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டீஸும் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் இதனுடைய தத்துவம். இன்னைக்கு என் கூட neurologist doctor Prabhash and pulmonologist doctor Mohanakrishnan and எங்கள் டீம், ஸ்லீப் டீம் எல்லாருமே இங்கே சேர்ந்துருக்கோம். இந்த நாள் நம்ம எல்லாருக்குமே பொதுவானது. எந்த துறையில் இருக்கிறவங்களா இருந்தாலும், ப்ரெஸ்ஸாக இருக்கலாம், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை சிவிலியன் யாராக வேணா இருக்கலாம். நம்ம யாருமே நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையினுடைய அந்த பிஸி ஷெட்யூலில் நம்மளை அக்கறை எடுத்துக்கிறத நம்ம தவிர்த்துடுறோம். எப்படி ஒரு மொபைல் ஃபோன் இரவு பூரா சார்ஜ் ஆனால் தான் ஒரு நாள் முழுக்க வேலை செய்யுமோ, அதே மாதிரி நம்மளுடைய மூளையும் இரவு நேரத்தில், அதாவது ஆரோக்கியமான தூக்கத்தில் தான் சார்ஜ் ஆகும். அப்படி சார்ஜ் ஆனால் தான் ஒரு நாள் பூரா நல்லா வேலை செய்யும். இது மூளை வேலை செய்கிறதுக்கு மட்டும் இல்லை, உடலோட மற்ற முக்கியமான சிஸ்டம்ஸ், அது இருதயமாக இருக்கலாம், கல்லீரலாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நல்ல ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான தூக்கம் அவசியம். நன்றி.
Please come here, please come here. Fast, fast, fast.
அப்படி போட்டோ ஒன்று அடிச்சிருங்க.